ஓம் சாந்தி. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாபா சொல்றாரு, இனிமையான குழந்தைகளே, தனக்குத்தான் ராஜ திலகத்தை இடுவதற்கான தகுதி மிக்கவராக ஆகுங்கள். எந்த அளவு படிப்பை படித்து ஸ்ரீமத் படி நடக்கின்றீர்களோ அந்த அளவு ராஜதிலகம் கிடைத்துவிடும். கேள்வி: எந்த நினைவில் இருந்தீர்கள் என்றால் ராவணத்தன்மையினுடைய நினைவு மறந்து போகும்? எந்த நினைவில் இருந்தீர்கள் என்றால் ராவணத்தன்மையினுடைய நினைவு, அதாவது மாயையினுடைய நினைவு மறந்து போகும். பதில்: நாம் கணவன் மனைவி அல்ல. லௌகிகத்தில் வந்து கணவன் மனைவியாக இருந்தாலும் நாம் கணவன் மனைவி அல்ல, நாம் ஆத்மாக்கள் என்று நினைக்கணுன்றார். நாம் பெரிய பாபாவிடமிருந்து, அதாவது சிவபாபாவினுடைய ஆஸ்தியை பிரம்மா பாபாவின் மூலம் ஆஸ்தி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பெரிய பாபா யாரு? சிவபாபா. சிறிய பாபா பிரம்மா பாபா. அப்போ சிவபாபாவினுடைய ஆஸ்தியை பிரம்மா பாபாவின் மூலம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பது எப்பொழுதுமே நினைவில் இருக்கணுன்றார் பாபா. ஏன்னா ஆஸ்தியை கொடுக்கக்கூடிய யாரு? சிவபாபா. யார் மூலமாக நமக்கு கொடுக்குறாரு? பிரம்மா பாபா மூலமாக நமக்கு கொடுக்குறாரு. இந்த நினைவு ராவண தன்மையினுடைய நினைவை மறக்க வைத்துவிடும். நாம் ஒரு தந்தையினுடைய குழந்தைகள் என்ற நினைவு வந்தது என்றால் ராவண தன்மையினுடைய நினைவு நீங்கிவிடும்ன்றார் பாபா. இதுவும் கூட தூய்மையாக இருப்பதற்கான மிக நல்ல யுக்தின்றார். ஏன்னா ஒரு அப்பாவினுடைய குழந்தைகள் தங்களுக்குள்ள என்ன சம்பந்தம் வரும்? சகோதரன் சகோதரி இல்லையா? அந்த மாதிரி ஒரு தந்தையினுடைய குழந்தைகள் என்ற அந்த நினைவு வந்துச்சு அப்படின்னா அந்த ராவண தன்மையினுடைய நினைவு, மாயாவினுடைய நினைவு நீங்கிடும். இதுவும் கூட தூய்மையாக இருப்பதற்கான மிக நல்ல யுக்தியாகும். ஆனால் இதில் வந்து முயற்சி என்பது வேணுன்றார் பாபா. இன்றைய முரளியின் பாடல்: உங்களை அடைந்து நாங்கள் அனைத்தையும் அடைந்தோம், பூமி வானம் அனைத்தும் எங்களுக்கே சொந்தம். இது வந்து பக்தியினுடைய பாட்டு. ஆன்மீக அப்பா வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். பாருங்க, அனைவரும் திலகத்தை புருவ மத்தியில் இடுகின்றனர். இந்த இடம் ஒன்று ஆத்மாவின் இருப்பிடம், மற்றொன்று ராஜதிலகம் இங்கே இடப்படுகிறது. இது ஆத்மாவின் அடையாளமாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது ஆத்மாவுக்கு தந்தையிடமிருந்து சொர்க்கத்தினுடைய ஆஸ்தி என்பது வேணும். உலகின் ராஜ்ய திலகம் தேவை. சூரிய வம்ச சந்திர வம்சத்து மகாராஜா மகாராணி ஆவதற்காக படிக்கின்றீர்கள். படிப்பது என்பது தனக்குத்தானே ராஜ திலகம் இடுவதாகும். நீங்கள் இங்கே வந்ததே படிப்பதற்காக. இங்கே வசிக்கக்கூடிய ஆத்மா சொல்கிறது, பூர்வ மத்தியில் வசிக்கக்கூடிய ஆத்மா சொல்கிறது, பாபா நாங்கள் உங்களிடமிருந்து உலகின் சுயராஜ்யத்தை அவசியமாக பிராப்தி செய்வோம். தனக்காக ஒவ்வொருவரும் தன்னுடைய முயற்சியை செய்ய வேண்டும்.
நாங்கள் நல்ல குழந்தைகளாக ஆகி காட்டுவோம் என்று சொல்கின்றனர். நாம் எப்படி நடக்கின்றோம் என தங்களுடைய நடத்தையை பார்த்தபடி இருக்க வேண்டும்ன்றார். நாங்கள் எங்களுக்கு ராஜதிலகத்தை இடுவதற்காக தகுதி மிக்கவர்களாக ஆகியுள்ளோமா இல்லையா என நீங்களே அறிய முடிகின்றார். குழந்தைகளாக நீங்கள் தந்தையினுடைய நல்ல குழந்தைகளாக ஆகி காட்ட வேண்டும். பாரதவாசிகள் சொல்கின்றனர் அல்லவா, எங்களுடைய ராஜ்யம். ஆனால் பாவம் அவர்களுக்கு நாம் விஷம் நிறைந்த நதியில் விழுந்து கிடக்கின்றோம் என்பதே தெரியாது. ஆத்மாக்களாகிய நம்முடைய ராஜ்யம் இல்லை. இப்போது ஆத்மா தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது, உண்பதற்கு கூட கிடைப்பதில்லை. இப்படிப்பட்ட நிலை ஏற்படும் பொழுது பாபா சொல்றாரு, இப்போது நம்முடைய குழந்தைகளுக்கு உணவு கூட கிடைப்பதில்லை. இப்போது நாம் சென்று இவர்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கலாம். ஆக பாபா ராஜயோகம் கற்பிப்பதற்காக வருகிறார். எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையை நினைவு செய்கின்றனர். அவரே புதிய உலகை படைக்கக்கூடியவர். தந்தை பதித்த பாவனரும் ஆவார், ஞானக்கடலும் ஆவார். நம்முடைய பாபா ஞானக்கடல், சுகக்கடலாக இருக்கக்கூடியவர். இந்த மகிமைகளை உறுதியாக நினைவில் நீங்க வைத்துக் கொள்ளுங்கன்றார், மறக்காதீங்கன்றார். தந்தையினுடைய மகிமைகள் அல்லவா? அந்த தந்தை மறுபிறவிகள் அற்றவர். கிருஷ்ணருடைய மகிமைகள் முற்றிலும் வேறானதாகும். பிரதம மந்திரி, ஜனாதிபதி இவர்களுடைய மகிமைகள் வேறு வேறாக இருக்கின்றன அல்லவா? எனக்கு கூட இந்த நாடகத்துல உயர்ந்ததிலும் உயர்ந்த பாட்டு கிடைச்சிருக்கின்றார். இது எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகம். இதனுடைய ஆயுள் எவ்வளவு என நாடகத்தின் நடிகர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் தெரியல. தெரியவில்லை என்றால் அவர்கள் அறிவற்றவர்கள் என்றுதான் சொல்லலான்றார். மனிதர்கள் என்னவாக இருந்து என்னவாக ஆகிவிடுகின்றனர் என்ற வித்தியாசத்தை பாபா புரிய வைக்கிறார். எண்பத்தி நான்கு பிறவிகள் எப்படி எடுக்கப்படுகிறது என்பது மனிதர்களுக்கு முற்றிலும் தெரியாது என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பாரதம் எவ்வளோ உயர்ந்ததாக இருந்தது, படங்கள் இருக்கின்றன அல்லவா? இந்த ஏணிப்படியில் பார்த்தீங்கன்னா இந்த பாரதம் வந்து எவ்வளோ உயர்ந்ததாக இருந்தது, எவ்வளோ தாழ்ந்ததாக ஆகிவிட்டது. அதை பற்றி விளக்கங்கள் அதில் இருக்குது. இப்படி படங்கள் இருக்கின்றன அல்லவா? சோமநாத் கோவிலிருந்து எவ்வளோ செல்வங்களை திருடி சென்றார்கள், எவ்வளோ செல்வங்கள் இருந்தன. இப்பொழுது குழந்தைகளாக நீங்கள் இங்கே எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றீர்கள். பாபாவோட ராஜதலகத்தை ஸ்ரீமத் படி அடைவதற்காக வந்துள்ளோம். அப்ப கண்டிப்பாக தூய்மை அடைய வேண்டும் என பாபா சொல்றார். குழந்தைகள் வந்து பாபா கிட்ட ராஜதலகத்தை ஸ்ரீமத் படி அடைவதற்காக வந்துள்ளோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாபா என்ன சொல்றாரு? அப்ப நீ கண்டிப்பா தூய்மை அடையணும். ராஜதலகத்தை எடுத்துக்கணும்னா கண்டிப்பா தூய்மையாகணும். எல்லா விகாரங்களும் விடணும். சம்பூர்ண நிர்விகாரி ஆகணும், சம்பூர்ண தூய்மையாகணும். பிறவி பிறவிகளாக விஷ நதியில் மூழ்கி களைத்து போகவில்லையா? நான் பாவி, நிர்குணமான தோல்வி அடைந்த எனக்குள் எந்த குணமும் இல்லை என்று சொல்லவும் செய்கின்றனர். அப்படியெனில் கண்டிப்பாக ஒரு சமயத்தில் இருந்தன, அந்த குணங்கள் இப்பொழுது இல்லை. குழந்தைகளை படைப்பவர் தந்தையே ஆவார். ஆக தந்தைக்குத்தான் அனைத்து குழந்தைகளின் மீதும் இரக்கம் ஏற்படுது. என்னுடைய நடிப்பு நாடகத்தில் இருக்கின்றார். எந்த அளவு தமோ பிரதானமாக ஆகியிருக்கின்றனர். பொய்யான பாவங்கள், சண்டை என என்னென்னவெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன. நாம் ஒரு சமயத்துல உலகத்தின் எஜமானனாக இரட்டை கிரீடதாரியாக இருந்தோம் என்பதை அனைத்து பாரதவாசி குழந்தைகளும் மறந்துவிட்டனர். நீங்கள் உலகத்தினுடைய எஜமானனாக இருந்தீர்கள், பிறகு நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து வந்தீர்கள் என்று பாபா அவர்களுக்கு நினைவூட்டுகிறார். ஆச்சரியமாக உள்ளது. எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கு பதிலாக எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் என்று ஏற்படுத்தி விட்டார்கள். பிறகு கல்பத்துடைய ஆயுளை கூட லட்சக்கணக்கான வருடங்கள் என்று சொல்லிவிடுகின்றனர். அடர்ந்த கார் இருளில் இருக்கின்றனர் என்றார் பாபா. எவ்வளோ பொய்! பாரதம்தான் உண்மையான கண்டமாக இருந்தது. பாரதம்தான் பொய்யான கண்டமாகவும் இருக்கு. பொய்யான கண்டமாக யார் ஆக்கியது? உண்மையான கண்டமாக யார் ஆக்கியது? இது யாருக்குமே தெரியாது. ராவணனை பற்றி ராவணனை பற்றி முற்றிலும் தெரியாது. பக்தர்கள் ராவணனை எரிக்கின்றனர். நீங்கள் ராமராஜ்யத்தின் படத்தை வைத்து புரிய வைக்கலாம். இதில் ராவணன் எங்கிருந்து வந்தான்? நீங்கள் புரிய வைக்கவும் செய்கின்றீர்கள், ஆனால் புரிந்து கொள்வதில்லை. அரிதாக யாராவது வெளிப்படுகின்றனர். நீங்கள் எவ்வளோ குறைந்த விலைய குறைந்த அளவில் இருக்கின்றீர்கள். இன்னும் முன்னால் போக போக எத்தனை பேர் நிலைக்கப் போகிறார்கள் என புரிகின்றார் பாபா. பாபா புரிய வைத்துள்ளார். ஆத்மாவினுடைய சிறிய அடையாளத்தையும் இங்கேதான் காட்டுகின்றனர். பெரிய அடையாளம் என்ன? ராஜதிலகம். இப்போது பாபா வந்துள்ளார். தனக்கு பெரிய திலகத்தை எப்படி வைப்பது, நீங்கள் சுயராஜ்யத்தை எப்படி பிராப்தியாக செய்ய முடியும் என்பதற்கான வழியை காட்டுகிறார். அதன் பெயரே ராஜயோகம் என வைத்துள்ளார். கற்றுக் கொடுப்பவர் தந்தையாவார். கிருஷ்ணர் தந்தையாக ஆக முடியாது, அவர் குழந்தை. பிறகு ராதையுடன் சுயம்வரம் நடக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும். மற்றபடி கிருஷ்ணருக்கு இவ்வளோ ராணியர்கள் இருப்பதாக கூறிவிட்டனர். இது பொய்யல்லவா? ஆனால் இதுவும் நாடகத்துல பதிவாயிருக்கின்றார் பாபா. குழந்தை பிறந்தது என்றால் இதை சொல் என கற்றுக் கொடுக்கின்றனர். கற்றுக் கொடுக்கும் போது கற்றுக்கொள்கிறது. உங்களுக்கு பாபா என்ன கற்றுக் கொடுக்கிறார்? தந்தை மற்றும் ஆஸ்தியை நீங்க நினைவு பண்ணுங்க. பாக்கி ரதம் எனில் மனித வடிவில் உள்ள ரதம் அல்லவா? இதுல பரம்பிதா பரமாத்மா வீற்றிருக்கிறார். ஆனால் ரதத்தினுடைய பெயர் என்ன? பெயர் பிரம்மா என இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். ஏன்னா பிரம்மாவின் மூலம் பிராமணர்களை படைக்கின்றார் அல்லவா? முதலில் உச்சி குடுமி போன்ற பிராமணர்கள் உருவாகின்றனர். பிறகு தேவதைகள். முதலில் பிராமணர்கள் தேவைப்படுகின்றனர். அதனால விராட ரூபம் காட்டியுள்ளது. பிராமணர்களாகிய நீங்கள் தான் பிறகு தேவதைகள் ஆகின்றீர்கள். தந்தை மிகவும் நல்ல முறையில புரிய வைக்கிறாரு, ஆனாலும் கூட மறந்து விடுகின்றனர்.
பாபாவிடம் பல ஜோடிகள் வருகின்றனர். இருவருமே பாபா என அழைக்கின்றனர். எப்பொழுது நாம் ஒரு தந்தையினுடைய குழந்தைகள் என நினைவு வருகின்றதோ பிறகு ராவண பழக்கத்து பழக்க வழக்கத்துடைய நினைவு மறந்துவிட வேண்டும். இதில் உழைக்க வேண்டியிருக்கு. முயற்சி என்று எதுவுமே நடக்காது. நாம் பாபாவினுடையவர் ஆகியுள்ளோம், அவரைத்தான் நினைவு செய்கின்றோம். என்ன நினைவு செய்தீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழியும் என பாபாவும் சொல்கிறார். எண்பத்தி நான்கு பிறவிகளுடைய கதை முற்றிலும் சகஜமானதுதான். மற்றபடி தந்தை நினைவு செய்வதில் முயற்சி தேவைப்படுகிறது. முயற்சி செய்து குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம் நினைவு செய்யுங்கள் என்று பாபா சொல்கிறார். ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் வகுப்பிற்கு வந்தீர்கள் என்றால் பாபா நமக்கு கற்பிக்கின்றார் என்ற நினைவு வரும். இப்பொழுது நீங்கள் தந்தையின் முன்னால் இருக்கின்றீர்கள் அல்லவா? தந்தை குழந்தைகளே குழந்தைகளே என சொல்லி புரிய வைக்கின்றார். குழந்தைகளாக நீங்கள் கேட்கின்றீர்கள், கெட்டதை கேட்காதீர்கள் என பாபா சொல்கிறார். இதுவும் கூட இப்போதைய விஷயம்தான். நாம் ஞானக்கடலாகிய பாபாவிடம் அவர் முன்னால் வந்துள்ளோம் என இப்பொழுது குழந்தைகளாக நீங்கள் அறிவீர்கள். ஞானக்கடல் தந்தை உங்களுக்கு முழு சிருஷ்டியினுடைய ஞானத்தை கூறிக்கொண்டிருக்கிறார். பிறகு எடுப்பதும் எடுக்காததும் அவரவர்களை பொறுத்ததாகன்றார் பாபா. பாபா வந்து இப்பொழுது நமக்கு ஞானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் இப்போது ராஜயோகத்தை கற்றுக்கொள்கிறோம். பிறகு எந்த சாஸ்திரம் முதலானவற்றின் பக்தியின் அம்சமும் இருக்காது. பக்தி மார்க்கத்துல ஞானம் சிறிதளவும் இல்லைன்றார். ஞான மார்க்கத்தில் பிறகு பக்தி சிறிதளவும் இல்லை. ஞானக்கடல் வரும்போது ஞானம் சொல்வார். அவருடைய ஞானமே சத்கதிக்கானதாகும். சத்கதி வழங்க வள்ளல் ஒருவர் தான், அவர்தான் பகவான் என அழைக்கப்படுகின்றார். அனைவரும் ஒரு பதித்த பாவனரைத்தான் அழைக்கின்றனர். பிறகு இன்னொருவர் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் இரட்டை கிரீடதாரிகளாக இருந்தீர்கள், தூய்மையின் கிரீடமும் இருந்தது. பிறகு ராவணராஜ்யம் ஏற்பட்ட போது நீங்கள் பூஜாரிகளாக ஆகிவிடுகின்றீர்கள். இப்போ பாபா படிக்க படிப்பிக்க வந்துள்ளார் எனும் பொழுது அவருடைய ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும், பிறருக்கும் புரிய வைக்க வேண்டும். நான் இந்த சரீரத்தை கடனாக எடுக்க வேண்டியுள்ளது என பாபா சொல்கிறார். மகிமை அனைத்தும் அந்த ஒருவருடையதாகும். பாபா உங்களுக்கு சொல்கிறார், இடையில் நான் கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு மட்டும் தனியாக எப்படி சொல்வார் அப்படின்னு பிரம்மா பாபா சொல்றார். உங்களுக்கு கூறுகிறார், நானும் கேட்டுக்கொள்கிறேன். இவர் கூட முயற்சி செய்யக்கூடிய மாணவர் ஆவார். யாரு? பிரம்மா பாபா. நீங்களும் மாணவர்கள், இவரும் படிக்கிறார், தந்தை நினைவில் இருக்கின்றார். எவ்வளோ குஷியில் இருக்கிறார். லக்ஷ்மி நாராயணரை பார்த்து குஷி ஏற்படுகிறது, நாம் இப்படி ஆகப் போகிறோம். நீங்கள் இங்கே வந்ததே சொர்க்கத்தினுடைய இளவரசன் இளவரசி ஆவதற்கு.
ராஜயோகம் அல்லவா? லட்சியம் குறிக்கோளும் உள்ளது. படிப்பிக்கக்கூடியவரும் அமர்ந்திருக்கிறார். பிறகு ஏன் அவ்வளோ குஷி இல்லை அப்படின்னு பாபா கேட்கிறார். உள்ளுக்குள் மிகவும் குஷி ஏற்பட வேண்டும். பாபாவிடமிருந்து நாம் ஒவ்வொரு கல்பமும் ஆஸ்தி எடுக்கின்றோம். இங்கே ஞானக்கடலிடம் வருகிறோம். நீரினுடைய விஷயம் அல்ல. இதை பாபா அருகில் அமர்ந்து புரிய வைக்கிறார். நீங்களும் இவர்கள் போல் ஆவதற்காக படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். குழந்தைகளுக்கு மிகவும் குஷி ஏற்பட வேண்டும். நாம் இப்பொழுது நம் வீட்டிற்கு செல்கிறோம். இப்போது யார் எவ்வளோ படிக்கின்றீர்களோ அந்த அளவு உயர்ந்த பதவி அடைவீர்கள். ஒவ்வொருவரும் தம் முயற்சி செய்ய வேண்டும். மனசோர்வு அடைந்து விடாதீர்கள். மிகப்பெரிய லாட்டரியாகும். புரிந்து கொண்டிருந்தாலும் பிறகு ஆச்சரியப்படும்படியாக ஓடிப்போய் படிப்பை விட்டு விடுகின்றனர். மாயை எவ்வளோ பலம் வாய்ந்தது என்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். தனக்கு தானே ராஜ திலகத்தை வைத்துக் கொள்வதற்காக தகுதி மிக்கவராக ஆக வேண்டும். நல்ல குழந்தைகளாகி நிரூபித்து காண்பிக்க வேண்டும். நடத்தையை மிகவும் ராயலாக வைத்துக் கொள்ள வேண்டும். பாபாவுக்கு முழுமையான உதவியாளர் ஆக வேண்டும். செகண்ட் பாயிண்ட், நாம் மாணவர்கள் பகவான் நமக்கு கற்பிக்கின்றார் என்ற குஷியில படிப்பை படிக்கணும். ஒருபோதும் முயற்சியில மனசோர்வு அடையக்கூடாது. வரதானம், தன்னுடைய அதிகாரத்தினுடைய சக்தி மூலம் திருமூர்த்தி என்ற படைப்பை உதவியாளராக மாற்றக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. தன்னுடைய அதிகாரத்தின் சக்தி மூலம் திரிமூர்த்தி என்ற படைப்பை உதவியாளராக மாற்றக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. மூன்று விதமான சக்திகள், அதாவது மனம், புத்தி, சமஸ்காரத்தை சொல்றார். இது படைப்பவராகிய உங்களுடைய படைப்பு. இந்த இதால் திருமூர்த்தி படைப்புன்னு எதை சொல்றார் பாபா? மனசு, புத்தி, சமஸ்காரத்தை சொல்றார். இவற்றை தன்னுடைய அதிகாரத்தின் சக்தி மூலம் உதவியாளராக மாற்றிக்கொள்ளுங்கள். எப்படி ராஜா தான் எந்த செயலும் ராஜா தான் எந்த செயலும் செய்வதில்லை, ஆனால் செய்ய வைக்கின்றார். செய்யக்கூடிய ராஜ்யத்தின் பணியாளர்கள் பணியாளர்கள் தனியாக இருப்பார்கள். அதுபோல ஆத்மாவும் செய்ய வைக்கக்கூடியவராகும். செயல்படுவது இந்த விசேஷ மூன்று சக்திகளாகும். எனவே மாஸ்டர் படைப்போர் என்ற வரதானத்தை நினைவில் வைத்து திருமூர்த்தி சக்திகளையும் சாக்கார கர்மேந்திரியங்களையும் சரியான பாதையில நீங்க நடத்துங்க. ஸ்லோகன்ல பாபா என்ன சொல்றாருன்னா, அவைக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரத்தை பெறுவதற்காக தெளிவானவர் ஆகுங்கள். அவைக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரத்தை பெறுவதற்காக தெளிவானவராக ஆகுங்கள்ன்றார் பாபா. புத்தி எப்படி இருக்கணுன்றாரு? தெளிவாக இருக்கணும்.
அவ்யக்த இஷாரா, ஆன்மீக ராயல்டி மற்றும் தூய்மையினுடைய பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்க. தூய்மை என்றால் பிரம்மச்சரியம் மட்டும் கிடையாது, இது அஸ்திவாரமாக இருக்கிறது. அதாவது பிரம்மச்சரியம் என்பது ஒரு அஸ்திவாரம். ஆனால் இதன் கூடவே மேலும் நான்கும் இணைந்திருக்கிறது. கோபம் மற்றும் இதனுடைய துணைவர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அந்த மகாபூதங்களை தியாகம் செய்து, அதன் கூடவே அதனுடைய யாரெல்லாம் குழந்தை குட்டிகள் சிறிய அளவில் பெரிய அளவில் இருக்கின்றார்களோ அவற்றையும் தியாகம் செய்யும் பொழுதுதான் தூய்மையினுடைய ஆன்மீக பர்சனாலிட்டியினுடைய தாரணையாகின்றார் பாபா. ஏன்னா பாபா என்ன சொல்லாரு? அப்போ வெறும் காமத்தை மட்டும் விட்டு பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிப்பது மட்டும் கிடையாது தூய்மைன்றது. என்னென்ன பூதங்கள் இருக்கின்றனோ, கோபம், அகங்காரம், பற்று, பேராசை, பொறாமை, என்ன அதனுடைய குழந்தை குட்டிகள் பொறாமை, வெறுப்பு, இப்படி பயம், என்னவெல்லாம் இருக்கின்றனவோ சிறிய அளவில் பெரிய அளவில் எல்லாவற்றையும் தியாகம் பண்ணி தியாகம் செய்யும்போது தான் தூய்மையினுடைய ஆன்மீக பர்சனாலிட்டியுடைய தாரணை என்பது ஆகின்றார் பாபா. ஓம் சாந்தி.